விவசாயத்தில் விலை வீழ்ச்சி, இடுபொருள் செலவு அதிகரிப்பு போன்ற சவால்களை முறியடிக்க ஒருங்கிணைந்த பண்ணைய முறை ஒரு சிறந்த தீர்வாகும். இதனை 10 ஆண்டுகளாக வெற்றிகரமாக செய்து வருபவர் திருச்சி மாவட்டத்தில் செவல்பட்டி என்னும் கிராமத்தைச் சேர்ந்த திரு ரெங்கராஜ் அவர்கள். 65 வயதான இவர் தனது 35 ஆண்டுகளாக விவசாய அனுபவத்தை இந்த பண்ணையில் முதலீடு செய்துள்ளார். இவரது 5 ஏக்கர் நிலத்தில் 2 ஏக்கரில் மா, 1 ஏக்கரில் எலுமிச்சை மற்றும் தென்னை சாகுபடி செய்யப்படுகிறது. இது தவிர 40 சென்ட் நிலத்தில் நெல், சிறிய அளவில் பருத்தி மற்றும் மிளகாய் பயிரிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் பண்ணையின் ஒரு பகுதியில் மீன் வளர்ப்பையும் ஒருங்கிணைத்துள்ளார். பயிர்களோடு சேர்த்து 4 பசு மாடுகள், 4 ஆடுகள் மற்றும் வீட்டுக்கு தேவையான 10 நாட்டுக்கோழிகளையும் வளர்த்து வருகிறார். இந்த கால்நடைகள் பண்ணைக்கு தேவையான பாலை வழங்குவதுடன் பயிர்களுக்கு தேவையான இயற்கை உரத்தையும் வழங்குகின்றன. தீவன செலவை குறைக்க 12க்கு 4 அடி அளவில் Azolla தொட்டி ஒன்றை அமைத்து தினமும் 5 கிலோ அசோலாவை அறுவடை செய்து தனது கால்நடைகளுக்கு சத்தான உணவு அளிக்கிறார். மேலும் பண்ணை கழிவுகளை கொண்டு மண்புழு உரம் தயாரித்து அதை தனது நிலத்திற்கே பயன்படுத்தி வெளிச்சந்தை உரங்களுக்கான செலவை மிச்சப்படுத்துகிறார். இவரது பண்ணையின் சிறப்பு அம்சமே மறுசுழற்சி தான். பயிர் கழிவுகள் மண்புழு உரமாகின்றன, Azolla கால்நடைக்கு தீவனமாகிறது, நெல், வைக்கோல் போன்றவை உலர் தீவனமாகிறது. இந்த சுழற்சி முறையினால் பண்ணைக்கான வெளியிடுபொருள் தேவை பெருமளவு குறைந்துள்ளது. ஆண்டுக்கு 40,000 ரூபாய் வரை வருமானம் ஈட்டுகிறார். இங்கு லாபம் குறைவாக தெரிவதற்கு முக்கிய காரணம் இவர் விளைபொருட்களை விற்பதை விட தனது வீட்டு தேவைக்கே அதிகம் பயன்படுத்துகிறார். லாபத்தை விட வருமான நிலைத்தன்மை மற்றும் உணவு பாதுகாப்பிற்கே இவர் முக்கியத்துவம் அளிப்பவராக திகழ்கிறார். ரசாயன விவசாயத்துல இருந்த அதிகமான ரிஸ்க் இப்ப ஒருங்கிணைந்த பண்ணை முறையில இல்லைங்க. மண்வளம், நஞ்சில்லா உணவு மற்றும் மன நிம்மதி, இதுவே திரு Rengarajan கண்டடைந்த மிகப்பெரிய லாபம் அப்படின்னு சொல்றாரு.